சவுக்கு மச்சானுக்கு விழுந்த முதல் இடி மொத்தமாக போச்சே. திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் பொன் பாலகணபதி போட்டியிடுகிறார். இந்த நிலையில் திருவள்ளூர் கள நிலவரம் எப்படி இருக்கிறது என ஒவ்வொரு கட்சிகளும் கருத்து கணிப்பு எடுப்பது வழக்கம். அந்த வகையில் முதலில் காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான தொகுதியாக திருவள்ளூர் தொகுதி இருந்திருக்கிறது. ஆனால் தற்போது நிலைமை அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் தொகுதியில் அறிமுகம் இல்லாத நபராக இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருப்பதால் எளிதில் வெற்றி பெறும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். ஆனால் தற்போது திமுகவில் பெரும் குழப்பம் ஒன்று உருவாகி இருக்கிறது. சசிகாந்த் செந்தில் சவுக்கு சங்கரின் மச்சான் என்பது பலருக்கும் இப்போதுதான் தெரிய தொடங்கியிருக்கிறது. இதனால் திமுகவினர் கடுமையாக அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். எங்கள் தலைவரை தினமும் கழுவி ஊற்றும் சவுக்கு சங்கரின் மச்சானுக்கு நாங்கள் எப்படி தேர்தலில் பணி செய்ய முடியும் என பல நிர்வாகிகள் நேற்று பிரச்சாரத்திற்கே செல்லவில்லையாம். தற்போது பொன் பாலகணபதி பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கும் சூழலில் அவருக்கு பாஜகவினர் மத்தியிலும் கூட்டணி கட்சியிலும் நல்ல ஆதரவு பெருகி வருகிறதாம். கடைசி நேரம் வரை திருவள்ளூரில் சீட் கொடுப்பதாக கூறி எடப்பாடி பழனிசாமி புரட்சி பாரதம் கட்சியை கழட்டிவிட்ட நிலையில் தற்போது புரட்சி பாரதம் கட்சியினரும் பாஜகவிற்கு மறைமுகமாக பணி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் விரைவில் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி இரண்டாவது இடத்தையாவது பிடிக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பொன் பாலகணபதி தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியிருப்பதும் அண்ணாமலை மேற்கொண்ட என் மண் என் மக்கள் பயணம் களத்தில் மிக பெரிய அளவில் பாஜகவிற்கு ஆதரவு அதிகரித்திருப்பதால் திருவள்ளூர் தொகுதி பாஜக வசம் செல்லும் நிலைதான் தற்போது உருவாகி இருக்கிறதா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சிகள் நேரடியாக நம்மை களத்தில் எதிர்க்க முடியவில்லை என்று இது எப்பொழுதும் செய்கிற வழக்கமான டிராமாவை இன்னைக்கு வேட்பு மனு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம். எப்பொழுதுமே நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம். அது வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஒரு முறையாக வைத்திருக்கின்றோம். நாம் சீரியல் நம்பர் 15, சீரியல் நம்பர் 27, இரண்டு வேட்பு மனுக்கள் நம்முடைய வேட்பு மனுக்கள் சப்மிட் செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த இரண்டு வேட்பு மனுவும் கூட ஒன்று வந்து இந்தியன் கோர்ட் ஃபீ பேப்பரில், ஒன்று வந்து இந்தியன் நான் ஜுடிஷியல் பேப்பரில், இரண்டுமே சப்மிட் பண்ணியிருந்தோம். ஏன்னா இரண்டிலும் வேட்புமனு நம்ம பண்ணும் பொழுதே குழப்பம் இருந்துச்சு. ஒரு செட் ஆஃப் லாயர்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும், இன்னொரு செட் ஆஃப் லாயர்ஸ் அந்த மாதிரி வேணும்னு சொன்னனால இரண்டையும் சப்மிட் செய்திருந்தோம். ஏன்னா ரிஜெக்ட் பண்ணால் ஒன்று தான் பண்ணுவாங்கன்னு. அதன் பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி ஆர்ஓ அவர்கள்லாம் ஆராய்ந்து இன்னைக்கு நம்முடைய வேட்பு மனுவை எடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் வந்து களத்தில் எதிர்க்க முடியாதவர்கள் இந்த வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணுன்னு காலையிலிருந்து அங்கேயே கலெக்டர் அலுவலகத்தை சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய தோல்வி பயத்தை மட்டும்தான் காட்டுது. இது எல்லா முறையும் நடக்கிறது தான்.
இந்த வேட்புமனு ஸ்க்ரூட்னி அப்போ ஒரு அரசியல் கட்சி கலாட்டா பண்ணுறது. ஆனால் இந்த முறை கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா உச்சபட்சமாக இதை நிராகரித்தே ஆக வேண்டும்னு சொல்லி கடைசியில் நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளே அதை பற்றி கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற நிலைமை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை 2 சீரியல் நம்பர் 15, சீரியல் நம்பர் 27, 2 செட் ஆஃப் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வேட்புமனு நம்முடைய ஆர்ஓ அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.